ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். டபுள் ரீஃபைன் ஸ்டேஜ், அதாவது இரட்டை சுத்திகரிக்கப்பட்ட நிலை. பாப்தாதா கேட்குறாங்க, இன்று பேச வேண்டுமா என்ன, அல்லது பார்க்க வேண்டுமா? பார்ப்பதே பேசுவது இல்லையா? என்ன பேசணுமோ அதை வாய் மூலம் சொல்லாம கண்களால் சொல்லலாமா? அந்த மாதிரி அனுபவம் இருக்குதா? அந்த மாதிரி நடக்க முடியுமா? அந்த மாதிரி இருக்கவும் செய்கிறதா? இன்று இது மாஸ்டர் ஞானம் நிறைந்த, சக்தி நிறைந்த, வெற்றி நிறைந்த சேவைக்கு தகுதியானவர்களுடைய சபை. அப்படின்னா கண்களால் தெரிந்து கொள்ள முடியாதா? தன்னுடைய மனதினுடைய பாவனை மற்றும் புத்தியினுடைய எண்ணங்களை கண்களால் வெளிப்படுத்த முடியாதா? இதுவும் கூட படிப்பினுடைய ஒரு பாடம்தான். அப்படின்னா இன்று பாப்தாதா என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா? மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர்களாக இருக்கவே இருக்கீங்க. அப்படி இந்த பாடத்தை எப்போ படித்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா, இந்த பாடத்தினுடைய பரீட்சை எழுதுவதற்காக தயாராகிட்டீங்களா? மகாவீராக இருக்கவே இருக்கீங்க. இது மகாவீரர்களினுடைய குரூப் தான் இல்லையா? மற்றவர்களுடைய பேட்டரியை சார்ஜ் செய்யக்கூடிய இன்சார்ஜாக இருக்கிறவங்க. பாப்தாதாவோ இவங்க அனைவரும் வரிசைக்கிரமாக தேர்ச்சி பெற்றிருக்கும் குரூப் அப்படின்னு பார்க்குறாங்க. அநேக விஷயங்களை, அநேக அனுபவங்களை பார்த்து கடந்து வந்து வந்து பாஸ் ஆகி விடவில்லையா? தேர்ச்சி பெறவில்லையா? மூன்று விதமான பாஸ் ஆவது இருக்குது. அப்படி இந்த மூன்று விதமான பாஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையில பாஸ் ஆகணும். ஒன்று, ஏதாவது ஒரு விஷயம் மற்றும் பாதையை பாஸ் செய்வது, அதாவது கடந்து போவது. இன்னொன்று படிப்பில் பாஸ் ஆகிறது. மற்றும் அருகாமையில் இருப்பதையும் ஹிந்தியில் பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அருகாமை அப்படின்னா நெருக்கத்தில் இருக்கும் ரத்தனம். அப்படி இந்த மூன்று விதமான பாஸ் என்ற வார்த்தையில பாஸ் ஆகியிருக்கீங்களா? திரிசூலத்தினுடைய திலகம் அப்படின்னா மூன்று விதமான பாஸ் வார்த்தையில் பாஸ் ஆவது. திரிசூலத்தினுடைய திலகம் அப்படின்னா மூன்று விதமான பாஸ் வார்த்தையில பாஸ் ஆகிறது. இந்த திலகம் கண்களுக்கு தென்படவில்லையா? இந்த குரூப்பினுடைய நெற்றியில இந்த திரிசூலத்தினுடைய திலகம் உங்களுக்கு தென்படுதா? இன்றைய சபை பாப்தாதாவுக்கு என்னவாக தென்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கீங்களா? தன்னுடைய சாட்சாத்காரமும் ஏற்படவே செய்கிறது இல்லையா? இப்பொழுதே உங்களுடைய சாட்சாத்காரம் ஏற்பட்டு கொண்டிருக்குதா? தாதியை பார்த்து கேட்கிறார். இவங்க சாட்சாத்கார மூர்த்திகள் மற்றும் நீங்களோ சாட்சி அப்படின்னா இவர்களின் குரூப்புக்கு எந்த ஒரு சாட்சாத்காரம் ஏற்பட்டு கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லுங்க.
இவர் அதாவது தாதி மைக்கு, நீங்கள் அதாவது தீதி மைட், அதாவது சக்தி நிறைந்தவங்க, அப்படித்தானே? இவர் மைட் கொடுக்கிறார், அந்த மைக் பேசுது. பாப்தாதாவுக்கு என்ன சாட்சாத்காரம் ஏற்பட்டுட்டு இருக்கு? இப்போ இரண்டு கிரீடம் இல்லையா? ஒருவேளை இரண்டு கிரீடத்தை தாரணை செய்யல அப்படின்னா எதிர்காலத்திலும் இரண்டு கிரீடம் கிடைக்கவே முடியாது. அப்படி இன்று இரண்டு கிரீடம் அணிந்த திலகம் இட்டுக்கொண்ட சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் ராஜ ரிஷி சபையை பார்த்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தின் சபையோ இந்த சபைக்கு எதிரில் முற்றிலும் ரசனையற்றதாக இருக்குது. ஒருவேளை இப்பொழுதோ தன்னுடைய சங்கமயுகத்தினுடைய கிரீடம், திலகம் மற்றும் ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் புருஷோத்தம மரியாதை நிரம்பிய சொரூபத்தை பாருங்கள். மற்றும் கூடவே தன்னுடைய எதிர்கால சொரூபத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டிலுமே எந்த ரூபம் தெளிவானதாக, கவரக்கூடியதாக, ஆன்மீகமானதாக மற்றும் தெய்வீகமானதாக பார்க்க தென்படும். இப்பொழுதே அல்லது எதிர்காலத்தினுடையதா? அப்படி தன்னுடைய சொரூபத்தினுடைய சாட்சாத்காரத்தை எப்பொழுதும் செய்து கொண்டும் மற்றும் செய்வித்து கொண்டும் இருக்கிறீர்களா? அல்லது திரை சேலைக்கு பின்னால் தயாராகி கொண்டிருக்கிறீர்களா? மேடையில் இன்னும் வரவில்லையா? தற்சமயம் மேடையில் எந்த ரூபத்தில் இருக்கீங்க? இப்பொழுது தன்னுடைய ஸ்டேஜை எவ்வளவு தூரம் புரிஞ்சிருக்கீங்க? ஒன்று ஃபைனல் ஸ்டேஜ், அதாவது கடைசி நிலை. அப்படி ஃபைனலாக இருக்குதா? ஃபைனாக இருக்குதா? ரீஃபைனாக இருக்குதா? இன்றைய நாட்களில் ரீஃபைன் கூட டபுள் ரீஃபைன் ஆகுது இல்லையா? அப்படியானால் இப்பொழுது ரீஃபைனாக இருக்கிறீர்களா? டபுள் ரீஃபைனாக வேண்டுமா அல்லது ரீஃபைனாக வேண்டுமா? ஒரு தடவையோ முழுமையாக ரீஃபைன் ஆகிட்டீங்க இல்லையா? இப்பொழுது டபுள் ரீஃபைன் ஆவதற்காக வந்திருக்கீங்க. ஃபைனலினுடைய தேதி எது? ஒருவேளை முன்பாகவே ஏற்படலை அப்படின்னா உங்களுடைய பக்தர்கள் மற்றும் பிரஜைகள் உங்களுடைய சம்பூர்ண சொரூபத்தின் சாட்சாத்காரத்தை எப்படி செய்வாங்க? பிறகோ உங்களுடைய சிலைகளையும் படங்களையும் நொண்டி முடமானதாக ஆக்கிவிடுவாங்க. ஒருவேளை உங்களுடைய சம்பூர்ண நிலையை ஃபைனல் ஸ்டேஜின் சாட்சாத்காரத்தை பார்க்கல அப்படின்னா படங்களையும் சிலைகளையும் என்னவாக உருவாக்குவாங்க?
படங்களையும் ரீஃபைன் ஆனதாக உருவாக்க மாட்டாங்க. எனவே முன்பாகவே தன்னுடைய சம்பூர்ண சாட்சாத்காரத்தை செய்விக்கணும். இப்போ உங்களுடைய பக்தர்களில் குண மகிமை பாடக்கூடிய சமஸ்காரத்தை நிரப்பினீங்க அப்படின்னா துவாபர யுகத்தில் இறங்கிய உடனேயே உங்களுடைய படங்கள் சிலைகளின் எதிரில் குண மகிமையை பாடுவாங்க. அனைத்து ஆத்மாக்கள் இல்லை, அனைத்து பழக்க வழக்கங்களினுடைய சமஸ்காரத்தை இப்பொழுதிலிருந்து நிரப்பணும் இல்லையா? இது நிரப்புவதற்கான நேரம், பின்பு நடைமுறையில் செய்வதற்கான நேரம். எப்படி எப்படி உங்கள் ஆத்மாவில் முழு கல்பத்தின் பூஜைக்குரிய மற்றும் பூஜாரி நிலையினுடைய இரண்டு சமஸ்காரங்களும் இப்பொழுது நிரம்பி கொண்டிருக்குது. எவ்வளவு பூஜைக்குரியவர்களாக ஆவீங்களோ அதன் பிரகமா பிரகாரம் பூஜாரி நிலையினுடைய ஸ்டேஜ் கூட தானாகவே உருவாகி கொண்டே இருக்கும். எப்படி உங்கள் ஆத்மாவில் முழு கல்பத்தின் சமஸ்காரம் நிரம்புது, அதே மாதிரி உங்களுடைய பக்தர்களிலும் இப்பொழுதே சமஸ்காரத்தை நிரப்புவீர்கள். எப்படி உங்களுடைய சொரூபம் இருக்குமோ அதே போல்தான் சமஸ்காரத்தை நிரப்புவீர்கள். எனவே இப்பொழுது விரைவாக தன்னுடைய ஃபைனல் ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போங்க. அந்த மாதிரியான ஃபைனல் ஸ்டேஜை உருவாக்குங்க. ஆகையினால இப்பொழுதும் ஃபைன், அதாவது தண்டனை ஏற்பட வேண்டாம். யார் டபுள் ரீஃபைன் ஆகி விடுவாங்களோ அவங்களுக்கு ஃபைன் ஏற்படாது. ஃபைனலில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஃபைலும் தங்கியிருந்து விடாது. எனவே என்னென்ன ஃபைல் இன்னும் இருக்குதோ அவற்றை முடித்திடுங்க. ஒருவேளை மகாவீரர்களுக்கும் ஃபைன் கட்ட வேண்டியதாக இருந்தால் அவர்கள் என்ன மகாவீரர்களாக இருக்கிறார்கள்? ஆகவே இன்று பேசுவது இல்லை என்று ஏற்கனவே கூறியிருந்தோம். இஷாரா, அதாவது சைகைகள் மூலமாகவே புரிந்து கொள்வாங்க. இவங்க கிரீடம் அணிந்தவர்களாகவும் ஆசனத்தில் அமர்ந்திருப்பவர்களாகவும் இருக்கும் குரூப் அப்படின்னா அதை கேட்பதனால் எப்படி புரிந்து கொள்வாங்க? ஒருவேளை இப்பொழுது கூட சொன்னால் செய்பவர்களாக இருக்கீங்க அப்படின்னா அப்படி சொல்லி செய்பவர்களே மனிதர்கள். ஆனால் நீங்கள் தேவதைகளையும் விட உயர்ந்தவர்கள். பிராமணன் என்று சொன்னாலும் சரி, அல்லது பரிஸ்தா என்று சொன்னாலும் சரி, பரிஸ்தாக்கள் ஈஷாரா மூலமாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். நல்லது. பாப்தாதா இந்த குரூப்பை முழு உலகத்தின் எதிரில் என்னவாக நினைக்கிறாங்க? என்னவாக இருக்கிறீங்களோ அதை மட்டும் சொல்லுங்க. இவர்களோ முழு உலகத்தையும் தன்னுடைய காலடிகளில் வைப்பவர்களே அன்றி சரண் அடைபவர்கள் அல்ல. பாப்தாதாவினுடைய எதிரில் கூட சரண் அடையிறவங்க கிடையாது. தந்தையை சேவகனாக ஆக்கக்கூடியவங்க.
அப்படியானால் சரணாகதி ஆனதா அல்லது சரணாகதியாக ஆக்குபவர்களாக ஆனீர்களா? முழு உலகத்திலும் மகிமை செய்வதற்கான தகுதியான என்னென்ன வார்த்தைகள் இருக்கின்றனவோ அவை அனைத்தும் இருக்கட்டும். இன்று பாப்தாதா சம்பூர்ண ரூபத்தை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. யார் ஒரு எண்ணத்தை கூட கட்டளையின்றி செய்யவில்லையோ அவரைத்தான் எப்பொழுதும் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர் அப்படின்னு சொல்ல முடியும். யார் ஒரு எண்ணத்தை கூட கட்டளையின்றி செய்யவில்லையோ அவரைத்தான் எப்பொழுதும் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர் என்று சொல்ல முடியும். இந்த குரூப்போ இந்த விஷயத்தில் பாஸ் ஆகியிருக்கீங்க இல்லையா? எப்பொழுதும் தன்னை கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் சொரூபத்தில் நிலைத்திருக்க செய்து பின்பு ஏதாவது எண்ணத்தை உருவாக்குங்க. அந்த மாதிரி யார் சம்பூர்ண கட்டளைப்படி நடப்பவராக இருக்கிறாங்களோ அவங்க தான் சம்பூர்ண நம்பிக்கைக்கு பாத்திரமானவராகவும் இருப்பாங்க. இந்த குரூப்போ சம்பூர்ணத்தின் அருகில் இருக்கிறாங்க இல்லையா? சம்பூர்ண நம்பிக்கைக்கு உரியவங்க அப்படின்னு யாரை சொல்லலாம்? நம்பிக்கைக்கு உரியவரின் முக்கியமான குணமாக என்ன இருக்குது? அவருடைய முக்கிய குணமாக தன்னுடைய உயிரே சென்றுவிட்டால் கூட ஒவ்வொரு பொருளையும் பாதுகாப்பாக வைப்பாங்க என்பதுதான் முக்கியமான குணம். அப்படி எந்த ஒரு பொருளையும் வீணானதாகவும் நஷ்டத்துக்கு உரியதாகவும் ஆக்க மாட்டாங்க. ஒருவேளை எண்ணம், நேரம், வார்த்தை மற்றும் காரியம் இந்த நான்கிலிருந்து ஏதாவது ஒன்றையாவது வீணாக இழந்தார்கள் என்றால், நஷ்ட கணக்கில் செல்து என்றால் அவரை சம்பூர்ண நம்பிக்கைக்கு உரியவங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன்னா எப்பொழுதிலிருந்து ஜென்மம் எடுத்தீங்களோ, அதாவது கட்டளைப்படி நடப்பவராக ஆனீங்களோ, அப்போதிலிருந்து நேர்மையானவர்களாக ஆகியிருக்கீங்களா? ஒரு சின்ன பைசாவில் கூட நேர்மை இருக்குது. அப்படி எப்பொழுதிலிருந்து ஜென்மம் எடுத்திருக்கீங்க அப்பொழுதிலிருந்து எண்ணம், நேரம், காரியம் என்ன செய்தாலும் அவற்றை தந்தையின் ஈஸ்வரிய சேவைக்காக செய்வோம். இந்த உறுதிமொழி எடுத்திருக்கிறீர்களா? அனைவரும் சம்பூர்ணமாகிவிட்டீர்களா? அப்படி இவர்கள் அனைவரும் ஈஸ்வரிய சேவைக்கானவர்களாக ஆகிவிட்டார்கள். ஒருவேளை ஈஸ்வரிய சேவைக்கு பதிலாக எங்காவது எண்ணம், நேரம், உடல் மூலமாக வீணான காரியம் நடக்குது அப்படின்னா அவரை என்னவென்று சொல்வது? அவரை ந சம்பூர்ண நம்பிக்கைக்கு உரியவர் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஒன்று அல்லது ஒரு வினாடி என்ன பெரிய விஷயமா என்று அப்படி நினைக்காதீர்கள். ஒருவேளை ஒரு நயா பைசாவுக்கு கூட நம்பிக்கைக்கு உரியவராக இல்லை அப்படின்னா அவரை சம்பூர்ண நம்பிக்கைக்கு உரியவர் அப்படின்னு சொல்ல மாட்டோம். இந்த குரூப்போ சம்பூர்ணமாக கட்டளைப்படி நடக்கிறவங்க, சம்பூர்ண நம்பிக்கைக்கு உரியவங்க இல்லையா? அந்த மாதிரி சம்பூர்ண நம்பிக்கைக்கு உரிய கட்டளைப்படி நடக்கக்கூடிய நேர்மையான கட்டளைப்படி நடக்கும் குரூப்பை என்னவென்று சொல்வீங்க? நமஸ்தே. நமஸ்தேவிற்கு பிறகு என்ன நடக்குது? தந்தையோ சம்பூர்ணமாக கட்டளைப்படி நடப்பவர் இல்லையா? ஒருவர் இன்னொருவரை பார்த்து மகிழ்ச்சி நிறைந்தவராக ஆகி கொண்டிருக்கீங்க இல்லையா? சங்கமயுகத்தினுடைய தர்பாரின் இது அலங்காரமாகும். நல்லது. இந்த முரளியில் அவ்யக்த பாப்தாதா பாஸ் அப்படிங்கிறதுக்கு மூணு அர்த்தம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஏதாவது விஷயம் அல்லது பாதையை கடந்து செல்வது, இரண்டாவது படிப்பில் பாஸ் ஆகுது, மூன்றாவது அருகாமையில் இருப்பது, ஹிந்தியில் பாஸ் செய்வதுன்னு சொல்கிறாங்க. அருகாமையில் அப்படின்னா நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ரத்தினங்கள்னு சொல்கிறாங்க பாப்தாதா. அடுத்ததாக இந்த மூன்று விதமான பாஸ் வார்த்தையில் பாஸ் ஆவதுதான் திரிசூலத்தினுடைய திலகம்னு சொல்கிறாங்க. இப்போ எந்த ரூபத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத பாபா விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. சங்கமிகத்தினுடைய கிரீடம், திலகம் மற்றும் ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் புருஷோத்தம மரியாதை நிரம்பிய சொரூபத்தை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுடைய சொரூபம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் உங்களுடைய சமஸ்காரத்தை நீங்கள் நிரப்புவீங்க. கட்டளைக்கு கீழ்ப்படிந்த குழந்தைகளாக நடக்கணும். யார் ஒரு எண்ணத்தை கூட கட்டளையின்றி செய்யலையோ அவங்கள தான் எப்பொழுதும் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர் அப்படின்னு சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. எப்பொழுதும் தன்னை கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் சொரூபத்தில் நிலைத்திருக்க செய்து பின்பு ஏதாவது எண்ணத்தை உருவாக்கணும். யார் சம்பூர்ண கட்டளைப்படி நடப்பவராக இருக்கிறாங்களோ அவங்க தான் சம்பூர்ண நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க. நம்பிக்கைக்குரியவருடைய முக்கியமான குணம் எது அப்படின்னா எண்ணம், சொல், நேரம் மற்றும் செயல். இந்த நான்கையும் பாதுகாப்பாக வைக்கும் குணம். தன்னுடைய உயிரே சென்று விட்டாலும் பாதுகாப்பாக வைப்பாங்க.
இந்த முரளியில் பாப்தாதா என்ன உறுதிமொழி எடுக்க சொல்கிறாங்க? எண்ணம், சொல், நேரம், செயல் எல்லாத்தையும் தந்தையினுடைய ஈஸ்வரிய சேவைக்காக நாங்கள் செய்வோங்கிற உறுதிமொழி எடுக்க சொல்கிறாங்க. சம்பூர்ண நம்பிக்கைக்கு உரியவங்க யாரு? இந்த எண்ணம், சொல், நேரம், செயல் அனைத்தையும் தந்தையினுடைய ஈஸ்வரிய சேவைக்காக பயன்படுத்தக்கூடியவங்க தான் சம்பூர்ண நம்பிக்கைக்குரியவங்க. இரட்டை சுத்திகரிக்கப்பட்ட நிலைக்கு பாப்தாதா அநேக விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.